டெல்லியில் காற்று மாசுபாடு அதிகரித்து காணப்பட்டதால் நூற்றி ஏழு விமானங்கள் தாமதமாகவும் மூன்று விமானங்கள் ரத்தும் செய்யப்பட்டன. காற்று மாசு தடுப்பு நடவடிக்கைகளை டெல்லி அரசு மேற்கொண்டு வரும் நிலையில் தொடர்ந்து ஐந்தாவது நாளாக காற்றின் தரக்குறியீடு நானூற்றி இருபத்தி எட்டாக இருந்தது. இதனால் டெல்லியில் பெரும்பாலான பகுதிகளில் புகைமூட்டமாக காணப்பட்டு வாகன ஓட்டிகள் பெரும் அவதிக்குள்ளாகி உள்ளனர். டெல்லியில் ஆனந்த் விகார், அசோக் விகார், பவானா, முண்டுகா, ஷாதிபூர், விவேக் விகார், வஜ்ர்பூர் முதலான ஏழு பகுதிகளில் இன்று காலை காற்றின் தரம் மிக கடுமையான பிரிவில் இருந்ததாகவும் இதனால் இருமல், தொண்டை கரகரப்பு உள்ளிட்ட பிரச்சினைகள் ஏற்பட்டதாக அங்குள்ள மக்கள் தெரிவிக்கின்றனர். முறையாக சுத்திகரிக்கப்படாத தொழில்துறை கழிவுகள், கழிவுநீர் வெளியேற்றம், வாகனங்களின் உமிழ்வு, அண்டை மாநிலங்களில் பயிர்க்கழிவுகளை எரிப்பது உள்ளிட்டவற்றால் டில்லியில் காற்று மாசு அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் மருத்துவமனைகளிலும் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுகிறது. இந்நிலையில் காற்று மாசுபாடு அதிகரித்து காணப்பட்டதால் டெல்லியில் உள்ள இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் மூன்று விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. நூற்றி ஏழு விமானங்கள் தாமதமாகவும் செயல்பட்டன.